மீண்டும் ஒரு விளையாட்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் இங்கிலாந்து இடையில் 3 போட்டி கொண்ட ஒருநாள் தொடரில் 2 போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் 2-0 என்ற அடிப்படையில் இந்திய அணி ஏற்கனவே தொடரை கைப்பற்றியது. ஆகவே மூன்றாவது போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற்று இங்கிலாந்து அணி ஆறுதல் வெற்றி அடைய வேண்டும் என்ற அடிப்படையிலும் இந்திய அணி 3-0 என்ற அடிப்படையில் சிறப்பான ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடும் இந்த போட்டியை நரேந்திர மோடி மைதானம் அகமதாபாத்தில் ஆரம்பமாகின்றது. ஆகவே இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இங்கிலாந்து அணி தமது அணியை முதலாவதாக களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் இந்தியாவின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில் ஆட்டக்களம் நுழைந்த வேளையில் கடந்த போட்டியில் சதத்தை பெற்றுக் கொடுத்த ரோஹித் சர்மா இன்றைய தினத்தில் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டமிழந்திருந்தார். அதன் பின்னதாக சுப்மன் கில் மற்றும் விராட் கோலி இடையிலான இரண்டாவது விக்கெட்டுக்கான இணைப்பாட்டம் 107 பந்துகளில் 116 ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தது. இதில் விராட் கோலி 4 ஓட்டங்கள் 7, 6 ஓட்டம் 1 அடங்கலாக 52 ஓட்டங்களை பெற்று அரை சதம் கடந்தார். அவர் ஆட்டமடைந்து தொடர்ந்து சிரேஸ் ஐயரோடு சுப்மன் கில் சிறப்பான ஒரு மீண்டும் மூன்றாவது விக்கெட்டுக்கான ஒரு சத இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கிடையே 93 பந்துகளில் 104 ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதில் சுப்மன் கில் 102 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 14, 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 112 ஓட்டங்கள் பெற்று தன்னுடைய 7வது சதத்தை பூர்த்தி செய்திருந்தார். அதன் பின்னதாக சிரேஸ் ஐயர் தனியாளாக நின்று 64 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 8, 6 ஓட்டங்கள் 2 அடங்களாக 78 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டம் இழக்க KL ராகுல் தனது பங்குக்கு 29 பந்துகளில் 4 ஓட்டம் 3, 6 ஓட்டம் 1 இடங்களாக 40 ஓட்டங்களையும், ஹார்திக் பாண்டியா 17 ஓட்டங்கள், அக்ஷர் பட்டேல் 13 ஓட்டங்கள், வாஷிங்டன் சுந்தர் 13, அர்ஷ்தீப் சிங் 2 ஓட்டங்களோடு ஆடுகளத்தில் இருக்க ஆட்டம் இழக்காத இருந்த வேளையில் சகல விக்கெட்டுகளும் இழந்து நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்கள் 356 ஓட்டங்களை இந்திய அணி பதிவு செய்தது. பந்து வீச்சில் அடில் ரஷீத் 10 பந்து ஓவர்களில் 64 ஓட்டங்களுக்கு 4 விக்கெட்டுகள், மார்க் வுட் 2, சாதிக் முகமது மற்றும் கேஷ் அண்டிங்சன் மற்றும் ரூட் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. இங்கிலாந்துக்கு 357 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இதில் பிலிப் சோல்ட் பென் டக் இடையிலான சிறந்த இணைப்பாட்டம் மூன்றாவது போட்டியும் தொடர்ந்தது. 6.2 பந்து வீச்சில் 60 ஓட்டங்களை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது முதலாவது விக்கெட்டுக்காக. இதில் பிலிப் சால்ட் 4 ஓட்டங்கள் 4 அடங்கலாக 23 ஓட்டங்கள், பென் டக்ட் 4 ஓட்டங்கள் 8 அடங்கலாக 34 ஓட்டங்கள், டோம் பாண்டன் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 38 ஓட்டங்கள், ஜோ ரூட் 4 ஓட்டங்கள் 2 6 ஓட்டங்கள் எதையும் பெறாமல் 24 ஓட்டங்களோடும், கேஸ் அன்கிஸ்டன் இறுதி நேரத்தில் 19 பந்துகளை அதிரடி காட்டியிருந்தார். 4 ஓட்டங்கள் 6, 6 ஓட்டம் 1 அடங்கலாக 38 ஓட்டங்கள். அதன் காரணமாக 34.2 பந்து வீச்சு சகல விக்கெட்டுகளும் இழந்து 214 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. இந்திய அணி 146 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று 3-0 என்ற அடிப்படையில் தொடரை கைப்பற்றியிருந்தது. இங்கிலாந்து மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான அதிகூடிய ஓட்ட எண்ணிக்கையில் பெறப்பட்ட இரண்டாவது சந்தர்ப்பமாக இது மாறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே 2008ஆம் ஆண்டு ராஜ்கோட்டில் நடைபெற்ற போட்டியில் 158 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது இந்திய அணி சிறப்பான வெற்றியாக கருதப்படுகிறது. இந்திய பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரை அர்ஷிப் சிங் 5 ஓவர்கள் 32 33 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுக்கு, ஹர்ஷித் ராணா 5 பந்து ஓவர்களில் ஒரு ஓட்டம் மட்டும் பந்து 31 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், அக்ஷர் பட்டேல் 6.2 பந்து வீச்சில் 22 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள், ஹார்திக் பாண்டியா 5 ஓவர்களில் 38 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகள் மற்றும் வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தனர். இந்த போட்டியில் சதத்தை பெற்றுக் கொடுத்த சுப்மன் கில் போட்டி ஆட்ட நாயகனாகவும் தொடர் முழுவதும் ஒரு சதம் 2 அரை சதங்கள் கடந்திருந்த அவரே இந்த போட்டியின் தொடர் ஆட்ட நாயகனாகவும் தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.